பிரான்ஸ் நாட்டில் குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள், அதாவது வெளிநாட்டு குற்றவாளிகள் இங்கே நிறைய பேர் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கார்கள். கிட்டத்தட்ட 19,000 பேர் இங்கே வெளிநாட்டு கைதிகள் சிறை அடைக்கப்பட்டு இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் வந்து அவங்களோட அவங்களோட சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்துவதற்கு பிரான்ஸ் அரசாங்கம் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்குது. இதில் ஒரு அங்கமாக இந்த கருத்து கணிப்பில் எங்கத்தைய பிரான்ஸ் சிட்டிசன் 87% ஆட்கள் வந்து அவங்க எல்லாரையும் தயவு செய்து அனுப்பி வைங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பை CSA ஃபோயிலிங் ஏஜென்சி என்ற நிறுவனம் வந்து கருத்து கணிச்சிருக்குது. கிட்டத்தட்ட 1018 பேரிட இந்த கருத்து கணிப்பு இடம்பெற்றிருக்குது. இந்த 1018 பேரில் 87% ஆட்கள், அதாவது 10க்கு 9 வீதமான பேர், 9 பேர் அவங்கள தயவு செய்து அவங்களோட சொந்த நாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது நடைமுறைக்கு வருமா வராதான்றது அடுத்த விஷயம். இது எப்படியான தாக்கங்களை உண்டு பண்ணும், இதற்கு சட்டத்தில் இடம் இருக்குதா, மனித உரிமைகள் இதுக்கு இடம் கொடுக்குமா என்று இது தொடர்பான முழு வீடியோ தான் நாங்கள் உள்ள காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்களை ஃபியூச்சரில் நான் ஷேர் பண்ணும்போது உங்களால் பார்க்கக்கூடியா இருக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம். இருந்தும் இந்த 2025 பிறந்த பிறகு, அதுவும் இந்த புதிய பிரதமர் வந்த பிறகு குடிவரவு குடியேற்ற சட்டங்கள் தொடர்பாக நிறைய மாற்றங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, அறிஞ்சிருப்பீங்க. ஸோ அதில் ஒரு சில அங்கங்களாக இந்த கருத்து கணிப்பு என்ற நாடகத்தின் ஊடாக புலம்பெயர்ந்தோர், அதாவது வேறு வேறு நாடுகள்லேருந்து பிரான்சுக்குள்ளே வந்து தஞ்சம் கோரி இருக்கிறவங்களும் சரி, அல்லது ஏதோ ஒரு வழியில் இங்கே பிரான்சுக்குள்ளே இருக்கிறவங்க குற்றங்கள் புரிஞ்ச பிறகு கைது செய்யப்பட்டு சிறை அடைக்கப்படுறாங்க. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போது இந்த 2000 நடப்பாண்டில் 2025 நிலவரப்படி தரவுகள் கிடைக்கா விடினும் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான இறுதி தகவலின்படி பிரான்ஸ் நாட்டில் மொத்தமாக 74,513 கைதிகள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி தகவல்கள் உறுதிப்படுத்தப்படுது. ஆனால் பிரான்ஸ் நாட்டில் கைதிகளை தடுத்து வைக்கிறதுக்கு அல்லது சிறைப்பிடித்து வைக்கிறதுக்காக மொத்த சிறைச்சாலைகளின் கொள்ளளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் 60,899 மட்டுமே, கிட்டத்தட்ட 61,000 என்று சொல்லலாம். ஆனால் இங்கே இந்த கெப்பாசிட்டி, அதாவது இங்கே பிரான்ஸில் சிறைச்சாலையில் கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட 61,000 கைதிகளை அடைச்சி வைக்கிற இந்த சிறைச்சாலையில் இருக்கத்தக்க பிரான்ஸில் குற்றங்கள் அதிகரித்து உறுதிப்படுத்தப்பட்டு சிறைச்சாலைகளில் சந்தேகத்தின் பேர்லேயோ சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட மொத்த கைதிகள் வந்து 74,513 என்று சொல்லி இறுதியான தகவல் முழு விவரம் சொல்லுது. அப்போ இதில் இந்த 2022ஆம் ஆண்டு கடைசி நிலவரப்படி கிட்டத்தட்ட 24,000 பேர் மொத்த கைதிகளை சுமார் 30% ஆட்கள் வந்து வெளிநாட்டவர்கள், வேறு வேறு தேசங்கள்ல இருந்து இங்கே வாரவர்கள். அவர்கள் நிறைய பேர் வந்து இப்போ தஞ்சம் கோரி வாரவர்கள். தங்களோட நாட்டுகளில் மனித உரிமை மீறல்கள் அல்லது அரசியல் காரியல் பிரச்சனைகள், யுத்த பிரச்சனைகளால் வந்து பிரான்சுக்குள்ள தஞ்சம் கோரி வாரவர்கள் நிறைய பேர் வந்து இதில் உள்ளடங்குவதாக இந்த கருத்து கணிப்புகளில், அதாவது இறுதி இந்த தரவுகளின்படி குறிப்பிடப்படுது. இந்த சிறைச்சாலை கொள்ளளவுக்கும் இந்த கைதிகளுக்கும் எட்டா பொருத்தமான அளவில் தான் இது இருக்குது. அதே மாதிரி இப்போதைய தரவுகளின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் 82,000 பேர் கைதிகள் வந்து அன்னளவாக 82,000 கைதிகள் பிரான்ஸ் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், உறுதிப்படுத்தப்பட்ட அல்லது சந்தேகத்தின் பேரில். இதில் வந்து பிரான்ஸ் சிறைச்சாலையில் தற்போது நிலவரப்படி இந்த அன்னளவாக 62,000 பேரை தான் இந்த சிறைச்சாலைக்குள்ளே வைக்கலாம். ஆனால் 82,000 பேர் மொத்தமாக பிரான்ஸ் நாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 19,000 பேர் வெளிநாட்டு கைதிகளாக கருதப்படுறார்கள். தற்போது பிரான்ஸ் அரசாங்கம் இந்த புதிய புலம்பெயர் சட்டங்கள், குடியேற்ற குடிவரவு திருத்த சட்டங்களுக்கு ஊடாக மறைமுகமாக நிறைய விஷயங்களை வந்து கையாண்டு கொண்டு வருது. இந்த மொழி தேர்வு, பரீட்சை, எக்ஸாம், அது இது கண்டது கிடையாது மாதிரி தான் இந்த சிறைச்சாலையில் இருக்கிற அவங்களோட கைதிகளை இதனூடாக நிறைய நன்மை இருக்குது பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு. செலவினங்கள் குறைய போது, நாட்டு மக்கள் நன்மதிப்பை பெற்றுக்கொள்ள போகிறாங்க. அதே விட புலம்பெயர்ந்தோரால், அதாவது வெளிநாட்டு குற்றவாளிகளால் இடம்பெற குற்றங்களை கூட குறைக்கக்கூடிய இருக்குது. தலையீடு நினைக்கிறவங்களை கூட இந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு இலகுவான வழியை தேடுது. ஸோ அந்த ஒரு அங்கமாக, அதில் ஒரு அங்கமாக பிரான்ஸில் இருக்கிற இந்த கிட்டத்தட்ட 19,000 பேர், தற்போது நிலவரப்படி அன்னளவாக 19,000 பேர், இறுதி 2022 24,000 பேர், அதாவது மொத்த சிறைச்சாலை கைதிகளில் வந்து 30 வீதமான ஆட்கள் வந்து வெளிநாட்டவர்கள். இந்த வெளிநாட்டவர்கள் தற்போது நிலவரப்படி இந்த 19,000 பேரை குற்றங்களின் அடிப்படையில், உங்களுக்கு தெரியும், ஒரு நாடு வந்து பாரிய கொலை குற்றங்கள், பாரிய திருட்டு குற்றங்கள்னு சொன்னால் எப்படியும் அந்த சொந்த நாட்டுக்கு ஒப்படைக்காது, இங்கேயே தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கும். சில வேளை சொந்த நாட்டில் ஏதாவது பிரச்சனை நடத்து அது ஒரு சர்வதேச ரீதி விசாரணை தேவைப்பட்டு இன்டர்போலுக்கு அறிவிக்கப்பட்டதுன்னு சொன்னால் அது டிஸ்கஸின் அடிப்படையில் கைமாற்றப்படும். அது அவங்க இரு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தங்களில். ஸோ அதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சிறிய சிறிய குற்றங்களை புரிஞ்சு இவங்க திரும்ப திரும்ப ஜெயிலுக்குள்ளே வராங்கன்னு சொன்னால் அவங்களை இலகுவாக நாடு கடத்துறதுக்கு பிரான்ஸ் அரசாங்கம் திட்டமிட்டிருக்கு. ஆனால் இது தொடர்பாக ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் கருத்து கணிப்பு ஒன்றை மேற்கொள்வோம்னு சொல்லி எடுக்கப்பட்ட அந்த முடிவில் தான் இங்கத்தைய சிட்டிசன்ஸ், பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறவங்க 87% ஆட்கள் ஐயோ ராசா தயவு செய்து இவங்களை சொந்த நாடுகளுக்கு அனுப்பிவிடுங்க, போகட்டும், இங்கே அவங்க தேவையில்லை. ஆனால் மிச்சம் இருக்கிற அந்த 13 வீதமான ஆட்கள் ஐயோ பாவம் இங்கேயே இருக்கட்டுமே, அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கலாம்னு சொல்ல மாதிரி இந்த கருத்து கணிப்பு முடிஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த கருத்து கணிப்பை CSA polling agency என்று சொல்லி ஒரு நிறுவனம் வந்து கருத்து கணிப்பை மேற்கொண்டிருக்குது. இதுக்கு தொகுப்பாளராக சி நியூஸ், யூரோப் 1, JDD இவங்க வந்து சேர்ந்து தொகுப்பளிச்சிருக்காங்க. இதில் பங்கு பெற்றிய மொத்த பேர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1018 பேர். 1018 பேர் இதில் பங்கு பெற்று இந்த 1018 பேரில் 87% ஆட்கள் இவங்க வேண்டாம் என்று குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்களா அல்லது வஞ்சம் வச்சிருக்காங்களா அது அவங்க அவங்கள பொறுத்து. ஆனால் பிரான்ஸ் அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்துட்டுது, ஏதோ ஒரு வழியில் நாட்டை விட்டு எல்லாரையும் காலி பண்ணணும்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் கைதிகளை குற்ற தண்டனை கால முடிவடைஞ்சு இங்கே ரிலீஸ் பண்ணுறதை விட ஒரு பிக் பாக்கெட் அடிச்சிட்டான்னு சொல்லி அவனை ஜெயிலில் போட்டுட்டு அவனை நாடு கடத்துற அடிப்படையில் அனுப்பி விட்டான்னு சொன்னால் அவன் நாட்டுக்கு போயிடுவான். அவனை வெளியே விட்டு அவனை நாடு கடத்துறன்றது அது பொய்க்காது.
அப்போ இலகுவான வழியை பிரான்ஸ் அரசாங்கம் தேர்ந்தெடுக்கிறது. ஸோ அந்த இலகுவான வழியை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது சிறை பரிமாற்ற ஒப்பந்தங்கள். அதாவது இரு நாடுகளுக்கும் இடையில இந்த சிறை பரிமாற்ற ஒப்பந்தம் இருந்துன்னு சொன்னாங்க. உதாரணத்துக்கு இலங்கையில் இருக்கிற வந்து இங்கே ஒரு குற்றம் புரிஞ்சுக்க, இப்போ நான் பஸ்ஸில் போய்க்கல ஒரு பிக் பாக்கெட் அடிச்சேன்னு சொல்லி என்னை கைது செய்து ஜெயிலில் வச்சாருன்னு சொன்னால் என்னுடைய நாட்டுக்கு இலங்கை நாட்டுக்கும் பிரான்ஸுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் இருக்கும். என்ற கைதியை வந்து நான் அங்கே சிறைச்சாலையில் போட்டு அதுக்குரிய குற்றத்துக்குரிய தண்டனைகளை கொடுக்க முடியும் என்ற ஒரு ஒப்பந்தம் இந்த நாட்டோட இருக்குமாக இருந்தால் இந்த பரிமாற்ற சட்டத்தை வந்து பயன்படுத்தக்கூடும். அதாவது சிறை பரிமாற்ற ஒப்பந்தங்களை பயன்படுத்தக்கூடும் என்னைய வந்து அங்கே அனுப்பி தண்டனையை பெற்றுக் கொடுக்கறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாடு கடத்தல். நாடு கடத்தல் பொதுவாக உங்களுக்கு தெரியும். ஒரு பாரிய குற்றம் இழைக்கப்பட்டுன்னு சொன்னால் அந்த குற்றங்களை கண்டறிஞ்சு சரியாக தீவிரம் விசாரித்து இவர் தான் இன்னார் தான் சொன்னால் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டு அந்த தண்டனை காலம் முடியும் போது வெளியெல்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அந்த தண்டனை காலம் முடிவடைய டைமில் அங்கத்தைய நாட்டு சட்டத்திட்டங்களை பின்பற்றி அங்கத்தைய அரசோட கதைச்சு குடிவர குடியரத்தோட பேசி தீர்த்து எல்லாத்தையும் அலவுட் எடுத்துக்கொண்டு அதுக்கு பிறகு டிக்கெட்டை போட்டுக்கிட்டு ஆளை ஐயா ராசா நீ போய் ஏர்போர்ட்லேயே இறங்கன்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. அங்கேயும் அவர் குற்றம் இருக்கும்னு சொன்னால் ஏர்போர்ட்லேயே வச்சு இவர் ஒரு தடை செய்யப்பட்ட மனிதராக இருந்தால் அதை கைது செய்து அது அந்த நாட்டு சட்டம். அதுக்கு பிறகு அப்போ வாழ்நாள் பூரா இவர வாழ்க்கை ஜெயிலாக இருக்குமா அல்லது இங்கே மட்டும்தானே தண்டனைன்னு சொல்லி அது அந்த அரசாங்கம் தீர்மானிச்சுக்கொள்ளும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தவிர்க்க முடியாத சட்டங்கள். சில நாடுகளில் சட்டங்களின்படி குற்றவாளிகளை அவர் சொந்த நாட்டுக்கு அனுப்ப முடியும். எப்படின்னு சொன்னால் அவர் உடன்பாட்டோடு. இப்போ பிரான்ஸ் நாட்டில் அதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு குற்றம் இழைச்ச நபரை ஓகே நான் சொந்த நாட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் கட்டாயம் அனுப்பலாம். பாரிய குற்றம் இல்லாத சிறு குற்றங்கள், களவெடுக்கிறது, இந்த நகை கொள்ளைகள், வீடுல கொள்ளையடிக்கிறது, இப்படியான சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து அவங்க அந்த குற்றவாளி வேண்டுகோளை முன்வைக்கும் பட்சத்தில் என் சொந்த நாட்டில் ஜெயிலில் போய் நான் இருக்க போகிறேன், அங்கே குற்றத்தை முடிச்சுக்கணும், நான் நாட்டிலே இருக்க போகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி கேட்கும் பட்சத்தில் அதுக்குன்னு சொல்லி இங்கே சட்டத்தில் இடம் இருக்குது. ஸோ குற்றவாளி வந்து தானாக முன் வந்து நான் என்னுடைய சொந்த நாட்டில் போயிட்டு இதுக்கான தண்டனையை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன்னு சொல்லி முன் வந்து கேட்டால் அதை அனுப்பி வைக்கிறதுக்கு இங்கே பிரான்ஸில் வந்து சட்டம் ஒன்று இருக்குதுன்னு சொல்ல வராங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ ரிபூஜிஸ், அதாவது ஒரு அரசியல் தஞ்சம் கோரி வரவங்க, தன்னை நாட்டில் மனித உரிமை மீறல் இருக்குது, தன்னை உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி இப்போ இலங்கையிலிருந்து ஒரு வந்த ஒருவர் இங்கே வந்து ரிபூஜியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு இவர் ஒரு குற்றவாளியாக கருதி இவரை கைது செய்து உள்ளே போட்டார்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் இவர் நாடு கடத்தும் போது இவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அல்லது மனித உரிமை மீறல்கள் அங்கே நடக்கப்பெறும் என்று சொல்லி பிரான்ஸ் அரசாங்கத்தால் உறுதிப்படுத்தப்பட்டால் இவரை திருப்ப அங்கே அனுப்ப மாட்டாங்க. இவங்க வந்து பிரான்ஸ் ஜெயிலில் தான் இவங்களோட தண்டனையை கழிக்கணும். ஆனால் இவர் ரிபூஜி ஒன்று இவருக்கு வழங்கப்பட்டிருக்குது, இவர் பிரான்ஸ் நாட்டோட சட்டத்திட்டங்களை மதிக்காத அளவுக்கு குற்றம் புரிஞ்சுட்டாருன்னு சொன்னால் இவரை தண்டனை காலம் இங்கே முடிவடைந்த பின்னர் இவர் நாடு கடத்தப்படுவார்ன்றதை மைண்டில் வச்சுக்கணும். மீன் அரசாங்கம் இப்படியான ஒரு வேலையை செய்தால் தங்களை நாட்டுக்கு அனுப்பாது இங்கேயே வச்சிருக்குமான்னு சொல்லி முடிவிலையும் இவர்கள் குற்றத்தை புரியலாம். அதனால பிரான்ஸ் அரசாங்கம் சொல்லுதுன்னு சொன்னால் குற்றவாளிகள் அவர்கள் சொந்த நாட்டுக்கு அனுப்ப முடியாததுக்குரிய காரணம் வந்து அந்தந்த சில நாடுகளில் மனித உரிமை பிரச்சனைகள் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களை அந்த நாட்டுக்கு அனுப்ப முடியாது. இருந்தும் இவர்கள் புரிந்த குற்றங்களின் அடிப்படையில் இவர் பிரான்சில் சட்டத்திட்டங்களை மதிக்காம இங்கே இவரை வச்சிருக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையில நாடு கடத்தத்தான் வேணும் என்ற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகும் வகையில் இவரது குற்றங்கள் அனைத்து, அதாவது குற்றத்துக்குரிய தண்டனைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்ட பின்னர் இவர் கட்டாயமாக நாடு கடத்தப்படுவார். அதுக்கு உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே ஒரு செய்தி போட்டிருந்தேன்னா இதில் மனித உரிமை பிரச்சனைகள்லாம் இருக்குது. UNHCR மற்றது ஐநா சபை பேர் மனித உரிமைகள்லாம் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கும். ஆனால் இருந்தாலும் யூரோப் ஒன்றியத்தில் இருக்க சில சில சட்டங்களை வச்சுக்கொண்டு அணுகி இந்த செயற்பாடுகளை வந்து யூரோப்பில் இருக்க நாடுகள் ஒரு சிலதுகள் வந்து இதை செய்து கொண்டிருக்கிறாங்க. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அசைலம் அசூல் கேட்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அசூல் கேட்டவங்க வந்து பிரான்சுக்குள்ள இருந்து ஏதாவது குற்றங்களை புரிஞ்சாங்களா இருந்தால் இவங்களையும் அந்த நாட்டுக்கு அனுப்ப முடியாது. ஏன்? இவங்களும் ஏதோ ஒரு தஞ்ச கோரிக்கை தான் இங்கே வந்து அசூல் கேட்குறாங்க. ஸோ இவங்களை வந்து அந்த நாட்டுக்கு நாங்கள் திருப்பி அனுப்பினோம்னு சொன்னால் அவங்கள உயிருக்கு ஆபத்து இருக்குது, அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி மனித உரிமைகள் வந்து வெளிப்படையாக இவங்களோட சட்டத்துக்குள்ளே உள்ள வந்து விளையாடுது. ஸோ இதனால் வந்து இப்படியான நபர்களை வந்து இவங்க நாடு கடத்த முடியாது. ஆனால் பாரிய குற்றங்கள் செய்தால்ன்றதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். வேணும்னு சொன்னால் பாரிய குற்றங்கள் செய்தால் உங்களுக்கு ஆயுள் தண்டனை ஒன்று தருவாங்க. ஆயுள் தண்டனை முடிய என்ன செய்வாங்க? கட்டாயம் நாடு கடத்த பார்ப்பாங்க. நாடு கடத்தினா நீங்கள் அங்கேயும் போயிட்டு ஜெயிலில் கிடந்து களி தின்ன வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு வரும்.